எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரையும் world'sbesttamil சேனலுக்கு வரவேற்கிறோம். இந்த காணொளியில் நாம் பார்க்கவிருப்பது பொதுத்தமிழ் 7ஆம் வகுப்பு இயல் 9க்கான காணொளி. இதுவரைக்கும் நம்ம world'sbesttamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதிய நண்பர்களாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு காணொளிகளை பாருங்கள். இந்த காணொளி முழுக்க முழுக்க TNPSC group exams, TNUSRB SI NPC exams, MHC Tamil eligibility test. வாயும் வயிறும் ஆசையில் விழுந்தால் வாழ்க்கை பாலைவனம் அவர் என்ற பாடலை இயற்றியவர். வாயும் வயிறும் ஆசையில் விழுந்தால் வாழ்க்கை பாலைவனம் அவர் கண்ணதாசன். இமைக்கும் போதில் ஆயிரம் போட்டி எத்தனை விண்கனவு தினம் கண்ணதாசன். கண்ணதாசன் இயற்பெயர் முத்தையா. இது அடிக்கடி கேட்பாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். கண்ணதாசனின் சிறப்பு பெயர் கவியரசு. தமிழக அரசின் அரசவை கவிஞராக இருந்தவர் கண்ணதாசன். இயேசுவின் வாழ்க்கை வரலாற்றையும் அவரது அறிவுரைகளையும் கூறும் நூல். இயேசுவின் வாழ்க்கை வரலாற்றையும் அவரது அறிவுரைகளையும் கூறும் நூல் இயேசுகாவியம். இயேசுகாவியம் என்ற நூலை எழுதியவர் கண்ணதாசன். மனித வாழ்க்கையில் தேவைப்படுவது பொறுமை. மனித வாழ்க்கையில் தேவைப்படுவது பொறுமை. சாந்த குணம் உடையவர்கள் உலகம் முழுவதையும் பெறுவர். சாந்த குணம் உடையவர்கள் உலகம் முழுவதையும் பெறுவர். மலையளவு பிரித்தெழுதுக. மலை கூட்டல் அளவு. தன்னாடு என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது தன் கூட்டல் நாடு. இவை கூட்டல் இல்லாது என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் இவை இல்லாது. அன்றைக்குத்தான் அம்மா காக்காவிற்கு என தொடங்கும் பாடலின் ஆசிரியர் சே பிருந்தா. சே பிருந்தா எழுதிய கவிதை நூல்கள் மழை பற்றிய பகிர்தல்கள், வீடு முழுக்க வானம், மகளுக்கு சொன்ன கதை. கூடுகட்ட தெரியாத பறவை குயில். தான் ஒரு என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது தான் கூட்டல் ஒரு. கண்ணியமிகு என்ற அடைமொழியால் அழைக்கப்பட்டவர் காயிதே மில்லத். காயிதே மில்லத் பயின்ற தூய வளனார் கல்லூரி எங்குள்ளது? திருச்சி. மணக்கொடை வாங்கும் திருமணங்களில் கலந்து கொள்ள மாட்டேன் என வெளிப்படையாக அறிவித்தவர் காயிதே மில்லத். மணக்கொடை வாங்கும் திருமணங்களில் கலந்து கொள்ள மாட்டேன் என வெளிப்படையாக அறிவித்தவர் காயிதே மில்லத்.
பழமையான மொழிகளிலே ஒன்றைத்தான் ஆட்சி மொழியாக்க வேண்டும், அது தமிழ் மொழிதான் என்று உறுதியாக சொல்வேன் என்று கூறியவர் காயிதே மில்லத். தமிழ் மொழியை நாட்டின் ஆட்சி மொழியாக அறிவிக்க வேண்டும் என்றவர் காயிதே மில்லத். இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையே போர் மூண்ட ஆண்டு 1962. காயிதே மில்லத்தின் இயற்பெயர் முகமது இஸ்மாயில். முகமது இஸ்மாயில். காயிதே மில்லத் என்ற அரபு சொல்லுக்கு பொருள் சமுதாய வழிகாட்டி. சமுதாய வழிகாட்டி. அடுத்து காயிதே மில்லத் சென்னை மாகாண சட்டமன்ற உறுப்பினராக பணியாற்றிய ஆண்டு 1946 முதல் 1952 வரை. இந்திய அரசியலமைப்பு உருவாக்க குழு உறுப்பினராக பணியாற்றியவர் காயிதே மில்லத். மாநிலங்களவை மக்களவை உறுப்பினராக பணியாற்றியுள்ளார் காயிதே மில்லத் அவர்கள். கல்வி மிகுந்திடில் கழிந்திடும் மடமை என்ற முதுமொழிக்கு ஏற்ப கல்வி நிறுவனங்களை உருவாக்க நினைத்தவர் காயிதே மில்லத். கண்ணியமிகு காயிதே மில்லத் நிறுவிய ஜமால் முகமது கல்லூரி எங்கு உள்ளது? திருச்சி. காயிதே மில்லத் நிறுவிய ஃபரூக் கல்லூரி எங்கு உள்ளது? கேரளா. தமிழக அரசியல் வானில் கவ்வியிருந்த காரிருளை அகற்ற வந்த ஒளிக்கதிராக காயிதே மில்லத் முகமது இஸ்மாயில் திகழ்கிறார் என்று கூறியவர் அறிஞர் அண்ணா. இப்படிப்பட்ட தலைவர் கிடைப்பது அரிது, அவர் நல்ல உத்தமமான மனிதர் என்று காயிதே மில்லத் பற்றி கூறியவர் பெரியார். எளிமை பண்பிற்கு உதாரணமாக திகழ்ந்தார் காயிதே மில்லத். விடுதலை போராட்டத்தின் போது காயிதே மில்லத் கலந்து கொண்ட இயக்கம் ஒத்துழையாமை இயக்கம். காயிதே மில்லத் தமிழ் மொழியை ஆட்சி மொழியாக்க வேண்டும் என்று பேசிய இடம் நாடாளுமன்றம். எதிரொலித்தது என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது எதிர்கூட்டல் ஒலித்தது. முதுமை கூட்டல் மொழி என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் முதுமொழி. தமிழ் மொழியை நாட்டின் ஆட்சி மொழியாக அறிவிக்க வேண்டும் என்று குறிப்பிட்டவர் கண்ணியமிகு காயிதே மில்லத். பாவண்ணன் எந்த மொழியிலிருந்து பல நூல்களை தமிழில் மொழிபெயர்த்துள்ளார்? கன்னடம். வேர்கள் தொலைவில் இருக்கின்றன, நேற்று வாழ்ந்தவர்கள் என்ற நூலை எழுதியவர் பாவண்ணன்.
கடலோர வீடு, பாய்மரக் கப்பல், மீசைக்கார பூனை, பிரயாணம் என்ற நூலை எழுதியவர் பாவண்ணன். கடலோர வீடு, பாய்மரக் கப்பல், மீசைக்கார பூனை, பிரயாணம் என்ற நூலை எழுதியவர் பாவண்ணன். ஒன்றன் பெயர் அதனை குறிக்காமல் அதனோடு தொடர்புடைய வேறு ஒன்றிற்கு ஆகி வருவது ஆகுபெயர். ஒன்றன் பெயர் அதனை குறிக்காமல் அதனோடு தொடர்புடைய வேறு ஒன்றிற்கு ஆகி வருவது ஆகுபெயர். பொருளின் பெயர் அதன் சினையாகிய உறுப்புக்கு ஆகி வருவது பொருளாகு பெயர். பொருளின் பெயர் அதன் சினையாகிய உறுப்புக்கு ஆகி வருவது பொருளாகு பெயர். பொருளாகு பெயரின் வேறு பெயர் முதலாகு பெயர். இரட்டையாக இணைந்து வந்து பிரித்தால் தனிப்பொருள் தராத சொற்கள் இரட்டை கிளவி. இரட்டையாக இணைந்து வந்து பிரித்தால் தனிப்பொருள் தராத சொற்கள் இரட்டை கிளவி. அச்சம், விரைவு, சினம் போன்ற காரணங்களால் ஒரு சொல் ஒன்றுக்கு மேற்பட்ட முறை தொடர்ந்து வருவது அடுக்கு தொடர். அச்சம், விரைவு, சினம் போன்ற காரணங்களால் ஒரு சொல் ஒன்றுக்கு மேற்பட்ட முறை தொடர்ந்து வருவது அடுக்கு தொடர். வினைக்கு அடைமொழியாக குறிப்பு பொருளில் வருவது இரட்டை கிளவி. பொருளின் பெயர் அதன் உறுப்புக்கு ஆகி வருவது பொருளாகு பெயர். இந்த வேலையை முடிக்க ஒரு கை குறைகிறது என்பது தொழிலாகு பெயர். இந்த வேலையை முடிக்க ஒரு கை குறைகிறது என்பது தொழிலாகு பெயர். மழை சடசடவென பெய்தது. இத்தொடரில் அமைந்துள்ளது இரட்டை கிளவி. பொறுத்துக. சாந்தம்னா அமைதி, இது சொல்பொருள். மகத்துவம் சிறப்பு, பேதங்கள் வேறுபாடுகள், தாரணி உலகம், தத்துவம் உண்மை, இரக்கம் கருணை. சாந்தம்னா அமைதி, மகத்துவம்னா சிறப்பு, பேதங்கள்னா வேறுபாடுகள், தாரணினா உலகம், தத்துவம்னா உண்மை, இரக்கம்னா கருணை. அடுத்து பொருளாகு பெயர் மல்லிகை சூடினார். இடவாகு பெயர் சடுகுடு போட்டியில் தமிழ்நாடு வெற்றி பெற்றது. காலவாகு பெயர் டிசம்பர் சூடினான். சினையாகு பெயர் தலைக்கு ஒரு பழம் கொடு. பண்பாகு பெயர் இனிப்பு தின்றான். பொங்கல் உண்டான் தொழிலாகு பெயர். இது சில சமயம் இப்படியே பொறுத்துக்காக கேட்டாலும் கேட்பாங்க, அல்லது இந்த மாதிரி தனித்தனியாக கொடுத்துட்டு கூட இது என்ன பெயர் சொல் அப்படின்னு கேட்பாங்க. அதனால் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து கலைச்சொற்கள். சமயம்னா ரிலீஜியன், எளிமை சிம்பிளிசிட்டி, ஈகை சேரிட்டி, கொள்கை டாக்ட்ரின், கண்ணியம் டிக்னிட்டி, தத்துவம் ஃபிலாசபி, நேர்மை இன்டிகிரிட்டி, உபதேசம் பிரீச்சிங், வாய்மை சின்சியாரிட்டி, வானியல் அஸ்ட்ரானமி. நன்றி, வணக்கம்.